கௌதம் கம்பீரோட இது என்ன ஸ்ட்ராட்டஜினே எனக்கு தெரிய மாட்டேங்குது. சஞ்சுவை கொண்டு பாத்தீங்கன்னா திரும்பி ஒன் டவுன்ல இறக்கி விடுறாரு. ஹர்ஷித் ராணா பாத்தீங்கன்னா திடீர்னு சிவம் துபேக்கு முன்னாடி இறக்குறாரு. அதனால இமாலய ரன்னை பாத்தீங்கன்னா இந்திய அணி வந்து 125 வந்து குவிச்சாங்க. அதனால சூப்பரா வந்து தோத்து போயிட்டாங்க. இன்னைக்கு மேட்ச் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உள்ள போயிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். நேற்று நைட்டு தான் பாத்தீங்கன்னா மகளிர் அணி வந்து பாத்தீங்கன்னா WTC final, அதாவது வேர்ல்டு கப் ஃபைனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் போயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு அப்படியே நம்ம மதியம் ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம இந்தியா மேட்ச் இருக்குப்பா, சரிப்பா அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சா டிசப்பாயின்மெண்ட் தான். ஓப்பனிங்லேயே பாத்தீங்கன்னா டாஸ் மட்டும் இவங்க வந்து அவர் வந்து பூஜா காமிச்சிட்டு இருக்காரு சூரியகுமார். டாஸை மட்டும் ஜெயிக்கவே முடியாது போல இருக்கு. மார்ச் வந்து பாத்தீங்கன்னா அங்கிட்டு 3 டாஸ், இங்கிட்டு பாத்தீங்கன்னா 2 டாஸ். போனதுல மழை குறுக்கிட்டாலும் அந்த டாஸ் ஜெயிச்சா, இதுலயும் பாத்தீங்கன்னா டாஸ் ஜெயிச்சு இந்த பிச்சு வந்து இதுலயும் முன்னாடி பிச் ரிப்போர்ட் எப்படி இருக்கு அப்படின்னா பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்றவங்க தோத்து போயிருவாங்க, பேட்டிங் செகண்ட் பண்றவங்க தான் இது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது வேற. அதை வந்து அவர் மாத்தி சொல்றாரு, நான் வந்து பேட்டிங்ல நாங்க பவுல் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் வேற சொல்றாரு, நாங்க பேட்டிங் பண்ணலாம்னு தான் நினைச்சோம் அப்படின்ற மாதிரி. டாஸ் தோத்ததுக்கு இப்படி வேறயா அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேட்டிங் பண்ண வந்தாங்க. அபிஷேக் சர்மாவும் கில்ல ஆரம்பிச்சார். சரி கில்லு இப்பதான் ஃபார்முக்கு வருவாரா, இல்ல சூரியகுமார் திரும்பி ஃபார்முக்கு வருவாரா அப்படின்ற மாதிரிதான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏசியன் கப்ல இருந்து கில்ல எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நல்லா அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. போன மேட்ச் ஏதோ பாத்தீங்கன்னா 2 பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு சூப்பராகவே விளையாண்டாங்க. இந்த மேட்ச் லிட்ரலி 2 பேரும் நல்லாவே எதிர்பார்த்தாங்க. பார்த்தா ஹேசல்வுட்னு ஒரு மனுஷன் ஆர்சிபிக்கு எப்படி நான் கப்பு வாங்கி கொடுத்தனோ, இந்த ஆற்று ஒரு 2-3 மேட்ச் நான் கிளம்ப போறேன்ப்பா, இவங்களை முடிச்சு விட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி பவர் பிளேலே முடிச்சிட்டாரு. பூம்ரா பவர் பிளேல 3 ஓவர் 4 ஓவர் கொடுத்து யோசிப்பான், அதனால இல்ல, மார்ச் பவர் பிளேலே 3 ஓவர் கொடுத்துட்டாரு. பவர் பிளேல நீ முடிச்சு விட்டு போயிருப்பா அப்படின்ற மாதிரி பவர் பிளேலே பாத்தீங்கன்னா கில்லோட விக்கெட் எடுத்தாப்ல, சூரியகுமாரோட விக்கெட்டு, திலக் வர்மாவோட விக்கெட், 3 விக்கெட்டையும் பாத்தீங்கன்னா சாச்சு அங்கேயே சோழியும் முடிச்சிட்டாரு. எனக்கு அங்கிருந்து அது கூட ஆச்சரியமா தெரியல. ஒன் டவுன் கொண்டு வந்து சஞ்சு இறங்குறாரு. எனக்கு அப்படியே நடுங்கி போயிருச்சு, என்ன சஞ்சு புது ரோலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ஒரு கம்பெனில வந்து ஓரளவு செட் ஆயிட்டு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க, திடீர்னு வந்து ஒரு அந்த கம்பெனில ஒரு 1,50,000 வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வாங்கிட்டு இருக்கீங்கன்னே வச்சுப்போம். திடீர்னு உங்களை இன்னொரு கம்பெனிக்கு வந்து நீங்க விட நல்ல சேலரி இது வருப்பா, நீங்க கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரும்பி பார்த்துட்டா அந்த ப்ராசஸ் புரிஞ்சு திரும்பி போறதுக்குள்ளேயே நொந்து போயிருவீங்க. அந்த மாதிரிதான் சஞ்சு இருக்கு. நீ ஓப்பனிங் ஆடு, நல்ல ரன் சேர்க்கிறேன்னு அப்படின்ற மாதிரி ரன் தேர்த்துக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா அவரை வந்து பாத்தீங்கன்னா 5th down இறக்கி விட்டுட்டு இருந்தாங்க. அங்க சூப்பரா அவர் ரன்னு தேத்திட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இல்ல நீ ஒன் டவுன் வந்து இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒன் டவுன் வந்து இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. இப்ப எனக்கு புரியவே இல்லை சஞ்சுவோட மனநிலைமை இப்ப என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுது.
இன்னைக்கு லிட்டரலி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது கூட எனக்கு ஆச்சரியம் இல்லப்பா. சிவம் துபே வந்து ஸ்பின்னருக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா ஆடக்கூடியவர். அவரை பாத்தீங்கன்னா திடீர்னு கொண்டு போயிட்டு வச்சிருந்துட்டு இல்லப்பா ஹர்ஷித் ராணா அப்படிங்கிற ஒரு ஆல்ரவுண்டர் இருக்காரு, அவரை நம்ம வந்து இது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவரை வந்து கொண்டுட்டு வராங்க. அவரு பாத்தீங்கன்னா டெஸ்ட் ஆடிக்கிட்டு இருக்காரு. இல்ல நீங்க பார்த்த எல்லாருக்கும் உங்களுக்கே வந்து கடுப்பா இருக்கு. நான் ஒன்றும் வன்மத்தையே இதெல்லாம் கக்கவே இல்லை. எனக்கு மேட்ச் பார்க்கும்போது அவ்வளவு கடுப்பா இருந்துச்சு. இந்த இடத்துல அவர் 35 பால் ஆடுறாருங்க. வந்து பாத்தீங்கன்னா ஒரு 45 பால் வச்சுப்போமே, அபிஷேக் சர்மா ஒரு 10-15 பால் ஆடுறாரு. இவருக்கு ஸ்ட்ரைக் நல்லா கொடுக்குறாரு. ஒரு 3 பால் டாட் ஆடுறாரு. திரும்பி பாத்தீங்கன்னா ஒரு 4 அடிக்கிறாரு. அந்த ஓவர் ஃபுல்லா க்ளோஸ் ஆயிருது. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஓவர் ஃபுல்லா டாட் ஆடுறாரு, ஒரு 6 அடிக்கிறாரு. அதுல ஒண்ணுமே ஆயிருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா பவர் பிளேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓவர்ல விட்டு 17 ரன் விட்டு பிரிச்சாரு. அவர் வந்து 20 பாலுக்கு கிட்டத்தட்ட 45 போயிட்டாரு. இவர் வந்து 20 பாலுக்கு 20 பாலுக்கு 18 ரன்ன பால் ஆடிக்கிட்டு இருந்தாரு. ஏன் அந்த இடத்துல நீங்க வந்து விக்கெட் போயிருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, ஆல்மோஸ்ட் எவ்வளவோ ரன்னு தான் வரப்போகுது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கும்போது நீங்க அந்த இடத்துல சிவம் துபே வந்து டக் அவுட் தான் ஆயிட்டு போவே, ஒரு ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாமே. இது எனக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு வந்து சத்தியமா புரியவே இல்லை. சஞ்சுவை கொண்டு ஒன் டவுன் இறக்குறாங்க, இல்ல அவங்க ஓப்பனிங் கூட இறக்கி விடுங்களேன், சுப்மன் கில்ல மாத்துங்களேன் அப்படின்னு மாதிரி தான் எனக்கு சொல்ல தோணுச்சு. சஞ்சு ஓப்பனிங்ல தான் நல்லா பண்றாரு, சுப்மன் கில் தானே ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்காரு தொடர்ந்து, அவரை நீங்க வந்து ஓப்பனிங் இறக்கி விட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒன் டவுனோட பொசிஷன் வந்து கரெக்டான பொசிஷன் வந்து திலக் வர்மா அவர்கள் தான். கண்டிப்பாவே பாத்தீங்கன்னா சூப்பராகவே பண்றாரு, நல்லாவும் பண்றாரு. இவங்க தேவையில்லாம ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கெல்லாம் சொல்றதுக்கே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஓவராலா பார்க்கும்போது இந்திய அணில இருந்து அதிகபட்சம் அடிச்சது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர் மட்டும்தான். அபிஷேக் சர்மா தான் பாத்தீங்கன்னா 68 ரன்கள் கடைசி வரைக்கும் போராடிட்டு இருந்தா. அவர்கிட்ட எனக்கு ஒரு விஷயம் மட்டும் என்ன அப்படின்னா, ஸ்ட்ரைக் அவரே வச்சுட்டு 0-0 நீங்களே அடிச்சா கூட பரவாயில்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா ரன்ன பால் ஆடவே மாட்டேங்கிறாரு. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ரைக்கை வந்து சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா 6-ம் 4 வந்து விளாசு ரன் அடிக்கணும்னு தான் பாக்குறாரு. இந்த பவுலருங்களுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணி விட்டே பாத்தீங்கன்னா தேவையில்லாத அவங்க ஒரு பாலை, இப்ப குல்தீப்பெல்லாம் 4-5 பால் பாத்தீங்கன்னா சாப்பிட்டாரு. ஹர்ஷித் ராணாவும் அதே தான் பண்ணாரு. அதை மட்டும் அவர் தவிர்த்து அவரே ஸ்ட்ரைக் எடுத்து ஆடி இருந்திருக்கலாம். ஏன்னா அவருக்கும் ப்ரெஷர், அவரும் என்ன பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. மற்றபடி பாத்தீங்கன்னா 35 ரன் அடிச்சாரு 33 பால்ல, 3 4 ஒரே ஒரு 6 மூலியமா பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா அடிச்சுட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு சொல்றதுக்கே இல்லை. சிவம் துபே சரிப்பா கடைசியா தானே வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் பார்த்தா ஒரு 4, அது இப்படி எட்ஜ் ஆயிட்டு பின்னாடி போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இப்படி இப்படி வைக்கிறாரு பாத்தீங்கன்னா டக்குன்னு கேட்ச் ஆயிட்டு போயிருது. திலக் வர்மாவும் சரி சூரியகுமாரும் சரி இவங்களாச்சும் கொஞ்சம் பொறுப்பா இருந்து வந்து ஆடி இருந்திருக்கலாம். ஆனா இவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னா பொறுப்பாவே இல்லை. அவங்களும் வந்து டக்குன்னு வந்து விக்கெட்டுகளை விட்டார். எப்போது நம்ம எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி இவர் சூர்யா டக்குன்னு ஃபெயிலியர் ஆயிட்டாரு அப்படின்னா, அப்புறம் வந்து திலக் வந்து நிறைய மேட்ச் நல்லா பண்ணியிருக்காரு. இப்ப அவரும் பாத்தீங்கன்னா கையை கழுவிட்டு போயிட்டாரு. அவருமே வந்து ஆடவே மாட்டேங்கிறாரு. அது வந்து ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். Hazlewood opening man of the மேட்சே அவர் தான். ஓப்பனிங்லேயே பாத்தீங்கன்னா மேட்சை முடிச்சு விட்டு போயிட்டாரு. ஒரு 3 விக்கெட்டுகள் எடுத்திருந்தாரு. சேவியர் பேட்லெட் பாத்தீங்கன்னா அவரும் 2 விக்கெட் எடுத்தாரு. நேத்தன் எல்ஸ் பாத்தீங்கன்னா அவர் கரெக்டான நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு விக்கெட்டுகளை வந்து எடுக்க ஆரம்பிச்சாரு. ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை நான் முடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா விக்கெட் எடுப்பாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். யாராச்சும் விக்கெட் எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவர் பாத்தீங்கன்னா சஞ்சுவோட விக்கெட்டை வந்து கரெக்டா வந்து LBW மூலியமா சூப்பராகவே எடுத்துட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு 125 அந்த கடைசியில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய ஓவர் 2 ஓவர் கிட்ட இருந்துச்சு. அதாவது 18 ஓவர் முடிஞ்சு 4 பால், இப்போ ஒரு 8 பால் இருக்கு. அங்கிட்டு இங்கிட்டு தட்டினா கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 to 5 run கூட, ஒரு 10 ரன் வச்சுக்கலாமா தேத்தலாம். ஆனா வந்து தேவையெல்லாம் பாத்தீங்கன்னா ரன் அவுட்டு. இதுல அக்ஷர் பட்டேல் தான் மிகப்பெரிய ஒரு காமெடி. அவர் எதுக்கு ரன் அவுட் ஆனாரு அப்படின்னே தெரியவே இல்லை. பாத்தீங்கன்னா இப்படி பாலை பார்த்துக்கிட்டே ஓடிக்கிட்டு இருந்தாரு. பாத்தீங்கன்னா ரன் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இந்த எளிய இலக்குடன் பாத்தீங்கன்னா இந்த இமாலய இலக்கா இந்த T20 கேர்ல உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த இந்தியால வந்து மேட்ச் நடந்துச்சு அப்படின்னாவே பாத்தீங்கன்னா உரி உரின்னு உரிச்சிருவாங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே தெரிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் மேட்ச் முடிஞ்சு போச்சு. ஏன்னா பூம்ரா வந்து ஏதோ பண்ண முடியுமா? குல்தீப் வந்து நம்ம ஓடியிலேயே சொல்லியிருந்தோம், அவர் இருந்தா சாதிச்சிருப்பாரு, ஏதாச்சும் பண்ணியிருப்பாரு, இவங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொன்னோம். பாத்தீங்கன்னா ஓப்பனிங்ல வந்து தொடங்கி வச்சது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி வந்து கரெக்டா பாலை போட்டு எடுத்துட்டாரு. இதே தான் நம்ம ஓடியிலேன்னு சொன்னோம், இவங்க 2 பேர் கூட்டணி இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஏசியன் கப் மாதிரி ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னோம். ஆனா நம்ம சொல்றது என்னைக்கு நடக்குது, அவங்க இஷ்டத்துக்கானே நடக்குது அப்படின்ற மாதிரி தான் போச்சு. மார்ஷ் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் ஃபிட்டா இருக்காரு. 46 ரன்களை தேத்தினாரு. ஜோஸ் இங்கிலீஷ் பாத்தீங்கன்னா அவரோட பங்கு ஒரு 20 ரன்களை தேத்தினாரு. டிராவிஸ் ஹெட் எதிர்பார்த்தோம், டிம் டேவிட்டை எதிர்பார்த்தோம், பாத்தீங்கன்னா ஒரு ரனுக்கு வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டு. மார்க்கஸ் ஸ்டாய்னிஸா இருக்கட்டும், அவருமே பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நின்றுகிட்டு இருந்தாரு. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் கடைசி மேட்ச் முடிய போற கட்டத்துல பாத்தீங்கன்னா விக்கெட் வந்து 2 விக்கெட் வந்து பூம்ரா எடுக்கிறாரு. குல்தீப் அதுக்கு முன்னாடியே ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. வருண் சக்கரவர்த்தி பாத்தீங்கன்னா ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. அதனால கடைசி நேரத்துல அந்த விக்கெட்டும் வந்து பிரயோஜனம் இல்லாதவங்க 40 பால் ஸ்பேர்ல இருக்கும் போதே பாத்தீங்கன்னா முடிச்சுட்டாங்க. அதாவது 5 விக்கெட் வித்தியாசத்துல பாத்தீங்கன்னா 4 விக்கெட் வித்தியாசத்துல வேற லெவல்ல ஜெயிச்சிட்டாங்க. ஸ்பேர்ல பால் 40 பால் இருக்கு. லிட்ரலி சொல்ல போனா ஒரு ஓவருக்கு இவ்வளவு அடிக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கெல்லாம் அவங்க வரவே இல்லை. நம்ம விட்டு விளாசுவோம், தள்ளி அடிச்சு நவுத்துவோம் அப்படின்ற ஒரு இலக்குல தான் வந்து இறங்கியிருக்காங்க. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 13 ஓவர்ல முடிச்சு விட்டு போயிடலாம்டா, அடுத்து இன்னும் 3 இது இருக்கு, வெல்போன்ல வந்து முடிச்சு விட்டோம், அடுத்தடுத்து வந்து பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு கட்டத்துல அவங்க இருக்காங்க. எனக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து சுத்தமா எனக்கு புரியவே இல்லை. அது மட்டும் இல்லாம என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இன்னைக்கு நீங்க மேட்ச் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தோன்ற விஷயங்கள், இது அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் ஒர்க் அவுட் ஆகுதா, ஒன் டவுன்ல திரும்பி இறங்குறாங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா மாத்தி கொண்டு வராங்க, அதெல்லாம் எனக்கு சத்தியமா புரியவே இல்லை. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.